100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 ஆனி மாதம் 32ஆம் தேதிக்குள், அதாவது 16/7/2024 செவ்வாய்க்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரகங்களின் நிலையை பொறுத்தும் கிரகங்களின் மாற்றத்தை பொறுத்தும் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, மிக பெரும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் இந்த காலகட்டத்தில் உருவாகப் போகின்றதா, யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கப் போகின்றதா, குடும்பத்தினுடைய நிலை சிறப்பாக இருக்க போகின்றதா, திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், தொழிலெல்லாம் எப்படி இருக்கும், பணம் குவியுமா, கடன் பிரச்சனை தீருமா அப்படின்ற மாதிரி இதுவரை யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக நிலைகள் என்று பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவான் வலுவாக உட்கார்ந்திருக்கின்றார். ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்றார். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாபஸ்தானத்தில் கேது பகவான் வலம் வருகின்றார். உங்களுடைய கிரக நிலைகள் 16/7/2024க்குள் இப்படியாப்பட்ட ஒரு நிலையில்தான் இருக்கின்றார்கள். உங்களுடைய கிரக மாற்றம் என்று பார்க்கும்போது ஆனி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 7/7/2024 புதன்கிழமை அன்று அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் பாக்கிய ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அடுத்ததாக ஆனி மாதம் 27ஆம் தேதி 11/7/2024 வியாழக்கிழமை அன்று ரண ருணரோக ஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் ஸ்தப்தம ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக ஆனி மாதம் 32ஆம் தேதி 16/7/2024 செவ்வாய்க்கிழமை அன்று அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இதன் காரணமாக விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பேச்சு திறமையால காரியம் வெற்றி பெறும், போட்டிகளில் சாதகமான பலன் கிடைச்சிட்டும், சின்ன விஷயங்களால் மன நிறைவு ஏற்படும். மற்றவர்களால் அமைதியின்மை கூட உண்டாகும். அடுத்தவருடைய பேச்சை கேட்பதை குறைத்து கொள்ளணும். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வது சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளெல்லாம் நீங்கி வியாபாரம் விருத்தி அடையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பார்க்கும் இடத்துல கவனத்தோட பழகுவது நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். சிலருக்கு இடமாற்றம் கூட உண்டாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது சிறப்பானதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வந்து போகும். உங்களுடைய பேச்சு திறமையால எளிதாக காரியங்களை முடித்து வெற்றி காண்பீங்க. யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து போவது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைச்சிடும். சிலருக்கு விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படும். நீங்கள் அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு மிக பெரும் ஒரு எம்எல்ஏ எம்பியாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அரசியலில் சாதாரண கட்சி தொண்டனாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு எல்லாவித வசதிகளும் உண்டாக வாய்ப்பு இருக்கின்றது. தேடி போனாலும் தானாகவே வசதிகள் வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிச்சிடும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதை கழிப்பீங்க. மிகச் சிறப்பான முறையில் உங்களுக்கு அரசியல் ரீதியாக பலன்கள் கிடைக்கப் போகின்றது. கட்சி ரீதியாக மேலிடத்திலிருந்து உங்களுக்கு பொறுப்புகள் தேடி வரப்போகின்றது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி கிடைக்கப் போகின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் தீர்த்து எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கிடும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சாதகமாக முடியும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகளெல்லாம் குறைஞ்சிடும். தேவையான உதவி தேவையான இடத்துல இருந்து தேவையான நேரத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறைஞ்சிடும். முன்னேற தேவையான உதவிகளெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கை அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் துணிச்சலாக எதிலும் செயல்படுவீங்க. சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுடைய எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தும்.
மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் அதிக ஆர்வம் இருக்கும். கௌரவம் அந்தஸ்து உயர்ந்து வீண் செலவுகளெல்லாம் குறைந்து சேமிப்பு அதிகமாகிடும் என்பதையும் சொல்ல வேண்டும். பணிச்சுமை சற்று அதிகரித்த வண்ணம் இருக்கும். இதன் காரணமாக அலைச்சலும் அதிகரிக்கும். சேமிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிடும். குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள் கூட ஏற்படலாம். அப்படின்றதுனால விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நன்கு சிந்தித்து அனுபவஸ்தர்களுடன் கலந்து எடுப்பது நல்லதாக இருக்கும். தாயார் வழியில் செலவுகள் அதிகரிச்சிட்டும். அவங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். நீர், நெருப்பு, மின்சாரத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் தேவையற்ற சந்தேகம், ஈகோ பிரச்சனைகளை தவிர்த்து விடுவது எதிர்காலத்திற்கு நல்லதாக இருக்கும். அந்நியர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். பல்வேறு வகைகளில் அவங்களால் நன்மையும் உண்டாகும். பிள்ளைகளின் மீது அக்கறை செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அவங்களின் உடல் நலத்தில் கவனம் வையுங்க. உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிடுவாங்க. உணவு விஷயங்களில் மிக கவனமாகவும் கட்டுப்பாடாகவும் இருப்பது அவசியம். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். தொல்லை தந்த பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டிய காலம் இது. எனவே எதற்கெடுத்தாலும் போலீஸ் கேஸ், கோர்ட் என்று செல்ல முயல வேண்டாம். அது மட்டுமல்லாமல் ஆன்மீக காரியங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செலவிட போகிறீங்க. தினமுமே யோகா, தியானம் செய்யும் நல்ல பழக்கங்களை பின்பற்றுங்க. மனதை அமைதியாக வைத்து கொள்ளுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா பொது வெளியில் வரம்பு மீறி பேசுவதை விட்டுடுங்க. விமர்சனங்களை செய்வதை விட்டுடுங்க. எல்லோரையும் கொஞ்சம் அரவணைத்து போங்க. உங்களுடைய தோற்ற பொலிவு கூடிடும். இளமையாக உணர போறீங்க. பேச்சில் தெளிவு, கம்பீரமெல்லாம் அதிகரிக்கும். பயம் விலகிடும். குடும்பத்துடைய வருமானம் கணிசமாக உயர்ந்திடும். குழந்தையின்றி தவிக்கும் தம்பதிக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். சகோதர உறவுகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. துணிவு, நம்பிக்கை உங்களுடைய மனதில் பிறந்துவிடும். திருமண முயற்சிகள் கைகூடிவிடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. பொது இடங்களில் உங்களுக்கான மரியாதை தவறாமல் கிடைச்சிடும். தந்தை வழி சொத்துக்களை சரி செய்வீங்க.
வேலை தேடும் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்ல சம்பளத்தில் புதிய வேலை கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது. அயல்நாடு செல்லும் முயற்சிகள் நல்ல விதமாக முடிந்துவிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சியிலையும் வெற்றி பெற போகிறீங்க. முக்கிய பிரமுகர்கள் உங்களுக்கு அறிமுகமாக போகிறாங்க. பணப்புழக்கம் அதிகரிப்பதோடு தடைபட்டு கொண்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்தில் இருந்து உயர்கல்வி உத்தியோகமெல்லாம் அமைஞ்சிட்டும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் கைகூடி வந்து லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதோடு உங்களுக்கோ உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நன்மையே நடக்கும். குடும்பத்தின் நிலை சிறப்பாக இருக்கும். தொழில் அமோகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக செல்லும். திடீர் வீண் வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் உண்டாகினாலும் உங்களுடைய திறமையால் அனைத்தையும் சமாளித்து விடுவீங்க. எந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்றத புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல செய்து வெற்றி பெறுவீங்க, லாபத்தை குவிப்பீங்க. ஆனால் உங்களுடைய வீண் பிரச்சனைகள் அப்படின்ட்டு பார்க்கும்போது உங்களின் தனிப்பட்ட விஷயங்கள், குடும்ப விஷயங்களில் நண்பர் தானே உறவினர் தானே அப்படின்ட்டு சொல்லிட்டீங்க அப்படின்னா தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் அதன் பிறகு அந்த பிரச்சனை தீராது. அவங்களால மிக பெரும் பிரச்சனைகளே உண்டாகும், நன்மை உண்டாகாது. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தீர்க்க பாருங்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். கடமையை தவறாமல் கடைபிடித்து சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு 16/7/2024 செவ்வாய்க்கிழமைக்குள்ளார கிரகங்களின் நிலை எப்படி இருக்குது, கிரக மாற்றம் எப்படி இருக்குது, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பான வாழ்வை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்வை சிறப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.